ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நீடிக்கணும் துண்டிக்கணும், யார் யாரெல்லாம் நீடிச்சிருக்கா யார் யாரெல்லாம் துண்டிச்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season nine Tamil வேற லெவலில் ஒரு ஃபயர் வந்து ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு பக்கம் யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படிங்கிறது இன்னமும் கணிக்க முடியாத சீசனாக இது திகழ்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சீசன் சிக்ஸ்ல இந்த ஒரு குழப்பம் இருந்தது, அசீமுக்கு வந்து கொடுப்பாங்களா, விக்ரமன் வாங்கிடுவாரோ, சீன் கணேசன் நல்லா பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்ற அந்த மூணு வேரியேஷன் இருந்தது. பட் அசீம் வந்து ஓட்ஸில் வந்து டாப் இருந்தனால அவங்க ஜெயிச்சிட்டாங்க ஈஸியாக. இப்போ இதில் கணிக்கவே முடியல யார் ஓட்டில் டாப்பிங் இருக்கா, யார் வந்து டாப் ஆகிறா அப்படிங்கிறத கணிக்க முடியல. சரி, இப்போ கண்டிக்கணும் துண்டிக்கணும், அதாவது நீட்டிக்கணும் துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டாஸ்க் வந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான். இதில் எல்லார் கையிலையும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், Kamrudin வந்து பார்வதிக்கு தான் துண்டிக்கணும் கொடுத்துருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் சொல்கிறேன்னா, டைம் ஸ்டாம்ப் பாருங்கள், கரெக்டாக நம்ம வினோத்துக்கு வந்து இருக்குது நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அரோராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீடிக்கணும் இருக்குது, பிரஜனுக்கும் நீடிக்கணும் இருக்குது, நம்ம திவ்யாவுக்கு துண்டிக்கணும் ஒன்று இருக்குது, கனிக்கு துண்டிக்கணும் இருக்குது, நீடிக்கணும் இருக்குது. அதாவது திவ்யாவுக்கு சொல்கிறேன், நீடிக்கணும் துண்டிக்கணும் இருக்குது, கனிக்கு துண்டிக்கணும், வியானா வந்து நீடிக்கணும் துண்டிக்கணும் எஃப்ஜே கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபார்மெட்டில் பண்ணலாம். சரி, இப்போ உங்களுக்கு சொல்லுங்கள், யார் அரோராக்கு நீடிக்கணும் கொடுத்துருப்பா? Kamrudin தான் கொடுத்துருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். சரியா? வேறு யார் அரோராவுக்கு இப்போ ரொம்ப க்ளோஸாக இல்லை. ஓகே, அடுத்து கானா வினோத்துக்கு யார் கொடுத்துருப்பானா? அரோரா கொடுத்துருக்கலாம் மேபி, அல்ல Kamrudin கொடுத்துருக்கலாம், யாராலும் கொடுத்துருக்கலாம். பிரஜினுக்கு சாண்ட்ரா தான் எப்பயும் போல கொடுத்துருப்பாங்க. திவ்யாவுக்கும் சாண்ட்ரா. துண்டிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேபி மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக இருந்தால் Kamrudin கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பாரு. இல்லாட்டி விக்ரம் கூட கொடுப்பான், சொல்ல முடியாது. விக்ரம் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டாக தான் விளாட்றான். நீடிக்கணும் பார்வதியை கொடுத்துட்டு துண்டிக்கணும் நம்ம திவ்யா கணேசை கொடுத்துருப்பான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கணிக்கு துண்டிக்கணும் வந்து சாண்ட்ரா தான், வேறு யாரும் கொடுத்துருப்பா? அதே மாதிரி எஃப்ஜேக்கு நீடிக்கணுங்கிறது வந்து நம்ம வியானா கொடுத்துருப்பா, துண்டிக்கணுங்கிறது பார்வதி கொடுத்தது. புரியுதா? ஸோ இதுதான் வந்து நமக்கு இருக்குது. அடுத்து பார்வதிக்கு ஒரு துண்டிக்கணும் இருக்குது பார்த்தீங்களா, அது யார் கொடுத்தா? Kamrudin அப்படிங்கிறது தான். ஒன்று வந்து இன்னொரு வேறு இருக்குது, ரெண்டு துண்டிக்கணும் கொடுத்துருக்காங்க. மேபி அரோராவாக இருக்குமா, இல்லை எஃப்ஜேவாக இருக்கும். எஃப்ஜேவும் Kamrudin கொடுத்துருப்பாங்க, வேறு யார் பார்வதிக்கு இருப்பா? அப்போ Kamrudin ஒரு கேம் பிளே பண்ணிட்டான். சேதுபதி வேற கைதட்டி சிரிக்கிறார். பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுனா சேதுபதி வேற சிரிக்கிறார்.
ஏன் சேதுபதி அப்படின்ற மாதிரி இருக்கா இல்லையா? ம் அது எங்கேயோ அவர் தட்டிட்டு இருப்பார். எடிட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு வந்துட்டாங்க போல தெரியுது. யோ நான் எங்கேயோ தட்டிட்டு இருந்தேன், ஏன்னா எடிட்டிங்கில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சேதுபதி கேட்க போறாரு. சரியா? விக்ரம் வன்மத்தை வழக்கம் போல கக்கிட்டார். நீடிக்கணுமா அந்த மூஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கூட ஜெல்லே ஆயிடக்கூடாது, இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்றான். அப்போ அவன் பிளான் என்னன்னா இவளை வச்சு அப்படியே அடிச்சு அடிச்சு அடிச்சே கொண்டு போய் டைட்டில் வரைக்கும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி விக்ரமுடைய ஆசை. சரியா? ரம்யா இந்த வட்டம் ஒரு ட்விஸ்ட்டு, நீடிக்கணும் வந்து நம்ம யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? பார்வதி. ஸோ அவங்க ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, அது பார்வதிக்கு நம்ம ரம்யா கொடுத்தது. எவ்வளோ சோகம் பார்த்தீங்களா? ச்சே. அடுத்து ரம்யா இவ வியானாக்கு ஒரு துண்டிக்கணும் இருக்குது. யாரு? சுபிக்ஷா. சுபிக்ஷாக்கு ஒரு துண்டிக்கணும் இருக்குது. யாரு? வியானா. இந்த ரெண்டு மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அமித்துக்கு ரெண்டு நீடிக்கணும் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வியானா தான். இன்னொன்று மேபி இப்போ க்ளோஸாக இருக்கக்கூடிய பார்வதி கூட கொடுத்துருக்கலாம். சரியா? கேம் இப்போ எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Kamrudin எங்கே இருக்காப்புல? கம்ருதீனுக்கு துண்டிக்கணும் கொடுத்துருக்காங்க. பார்வதி கொடுத்துட்டாலோ? கொடுத்தாளா? அதுதான் இங்கே ட்விஸ்ட்டு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி துண்டிக்கணும் கொடுத்துட்டாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே. அப்புறம் எஃப்ஜேக்கு நம்ம பார்வதி வந்து துண்டிக்கணும் கொடுத்துட்டு இவன் செட் ஆக மாட்டான் சார் அப்படின்ற மாதிரி சொன்னது. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு துண்டிக்கணும், கேமில் துண்டிக்கணும் அப்படின்னு சொன்னது. விபூதி அடித்து நல்லா வலிச்சு மாறிட்டேன்னா நீ சொன்னால் நம்பிடுவோம் நாங்கள் போயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சொல்லிட்டார். ஆடியன்ஸு நம்ப மாட்டாங்க பிரஜன், மூடிட்டு உட்காருங்கன்ட்டார். சார் கேம்ல சார் கேம்ல. ஆடா பாவிகளா, கடைசி பார்வதி அவங்கள துண்டிச்சிட்டா கமருதீனை, Kamrudin பார்வதி துண்டிச்சிட்டா. நீங்கள் இங்கே துண்டிக்கிறீங்க தவிர அதுக்கடுத்து போய் அப்படியே ஒன்றா சேர்ந்து கிச்சு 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 பிரிக்க முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறீங்களே. இதைத்தான் நாங்கள் வேண்டாம் வேண்டான்றோம், நீங்கள் கேட்க மாட்டீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. எப்படியோ இங்கே இருக்கிற அந்த வேகத்தை, இந்த துண்டிச்சதை அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் சரி, இல்லை கமருதீனுக்கு வந்தாலும் சரி, போய் ஒட்டாதீங்கன்னு சொல்கிறேன் நான். நம்ம துண்டிச்சிட்டோம் அப்படின்றத சீரியஸாக வச்சுக்கிட்டு துண்டிங்க. தயவு செஞ்சு ஃபெவிக்கால் மாதிரி திருப்பி போய் ஒட்டாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா அதை விரிவாக நம்ம வந்து ப்ரொமோ ரிவ்யூவில் பேச முடியல, அதனால தான் அதை பேசியிருக்கேன். சரியா? முடிஞ்சால் உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.